Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 40. பிம்பம்பம்பம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தன் சகாவான குசா என்கிற குட்டிச்சாத்தானுடன் காலார கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தான். அப்போது குசா ஆஹா ஹாஹா என்று சிரித்து கொண்டு மணலை நோக்கி ஓட மந்திரவாதி பின்தொடர்ந்தான். அது கை நிறைய மண்ணை அள்ளி நீர் போல தன் முஷ்டியில் கொஞ்சம் விளக்கி கொட்டியது. கடற்கரையில் விழுந்த மணல் அழகழகான சிற்பங்களாக தரையை தொட்டன. குசாவுக்கு ஒரே ஆனந்தம். உனக்கு இது அழுக்கவே அழுக்காதா என்று மந்திரவாதி கேட்க குசா குதித்து குதித்து சிரித்தது. என்னதான் மந்திரவாதி சிநேகிதனாக இருந்தாலும் குசா அவனிடம் ஜாக்கிரதையாகவே இருந்தது. அவன் விஷமம் பிடித்தவன், ஆழங்களை சட்டைப்பையில் வைத்திருப்பவன். இந்த பிரபஞ்சமே தான் ஏற்படுத்திய ஒரு சின்ன சித்து வேலைதான் என்று அவன் கூறிவிடுவானோ என்று குசா பயந்தது. மந்திரவாதியின் கருவெளியில் ஒரு அறையின் பிம்பம் இருந்தது. சாளரமும் மேஜை நாற்காலிகளும் தரை விரிப்புகளும் கொண்ட அந்த அறையின் நடுவே அமைந்த கதவு வழியே மீண்டும் அதே அறை தெரிந்தது. இப்படி அரையறையாய் நகர்ந்து கொண்டே செல்லும் ஒரு முடிவிலி. மந்திரவாதியின் வலது கண்ணை ஆர்வமாக எவரேனும் உற்று பார்த்தால் அந்த அறையினுள் சென்று விடுவர். பின்பு அந்த அறையில் நிகழும் குறிப்பிட்ட ஒரு நாடகத்தில் தான் ஒரு கதாபாத்திரம் என்ற நினைப்பில் நடிக்கத் தொடங்கி அந்த நாடகத்தின் கதை நகர்வில் ஏதோ ஒரு தருணத்தில் அது நாடகம் என்பதை உணர்ந்து அடுத்த அறைக்கு செல்வர். அங்கு வேறொரு நாடகம், வேறொரு கதாபாத்திரம். மந்திரவாதி இப்படி நூற்றுக்கணக்கானோரை இதுவரை சிக்க வைத்து விட்டான். அவர்கள் குடும்பத்தில் அவர்களை தேட மாட்டார்களா என்று குசா குறையாக கேட்டது. அந்த அக்கறை அவர்களுக்கு அல்லவா இருக்க வேண்டும்? ஏன் அவர்கள் அடுத்தடுத்த அறைகளுக்கு நகர்கிறார்கள்? பிடித்துத்தானே என்று மந்திரவாதி சப்பை கட்டு கட்டினான். அந்த அறைகளுக்கெல்லாம் முடிவேதும் உண்டா என்று குசா குடைந்தது. அதனை முடித்து வைக்க முடியும். யாராவது ஒருவர் கதை என்ற தன்மையையே நிராகரித்து நாடகத்தை முடிக்கும்போது நிச்சயம் அந்த அறைகளை தடுத்து அங்கிருக்கும் அத்தனை நபர்களுக்கும் விடுதலை வாங்க முடியும் என்று மந்திரவாதி வாக்களித்தான். நீ ஏன் உள்ளே போகக்கூடாது என்று மந்திரவாதி வினவ குட்டிச்சாத்தான் வெட்கப்பட்டு சிரித்துக்கொண்டே மணலை சிற்பங்களாக பொழிந்தது. அங்கு ஒரு யானை, ஒரு குதிரை, ஒரு சிறுத்தை, ஒரு பாம்பு, ஒரு பருந்து, ஒரு ஈட்டி ஏந்திய மனிதன், ஒரு மலை, இவையெல்லாம் உருவச் சுத்தத்துடன் சிலைகளாக கிடந்தன. அத்தியாயம் 40 நிறைவடைந்தது.